<laughs> நான் தான் இந்த உலகத்திலேயே மோசமான ரத்த காட்டேரி. இது என்னுடைய வாகனம், இது என்னுடைய பன்னி வாகனம். இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் என்னை பார்த்து பயப்படுவாங்க. நான் அவங்கள பயமுறுத்த வேண்டியதே இல்லை. என் பேரை கேட்டாலே அவங்க பயப்படுவாங்க.
எங்க போச்சு என்னுடைய டாய்ஸ்? சோஃபாக்கு பக்கத்துல இருக்கா? அட, இங்கேயும் இல்ல. சரி, தலையணை மேல பாப்போம். ச்சே, தலையணைக்குள்ளேயே இல்ல. சோஃபாக்கு அடியில தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்க போய் பாப்போம். ஐயா ஐயா, இங்கே இல்லையே. சரி, இந்த கார்னர்ல புகுந்து இருக்குமோ? போய் பாப்போம். ஐ, கிடைச்சிருச்சு. ஜாலி ஜாலி. இங்க கொஞ்சம் உட்கார்ந்து இதை விளையாடலாம். நல்லா தானே விளையாடிட்டு இருந்தது. என்னாச்சு? இப்ப ஒழுங்கா ஒர்க் பண்ணவே மாட்டேங்குது. ச்சே, இது ஒர்க் ஆகலன்னு நினைக்கிறேன். என்ன பண்றது? பேசாம இதை தூக்கி போட்டுடலாம்.
டேய் ஐசக், ஏன்டா அந்த பொம்மை போட்டு உடைச்ச? அது நல்லா தானே இருந்துச்சு. உனக்கு என்னடா ஆச்சு?
அக்கா, எனக்கு ஒண்ணும் ஆகலக்கா. இந்த பொம்மை வேலையே செய்யல. அதான் எதுக்கு சும்மா இருக்கட்டும்னு உடைச்சிட்டேன்.
ஏய் மோனிகா, யார் இதை உடைச்சது?
அப்பா, அப்பா உடைச்சிட்டாப்பா. நான் கண்ணாடி பார்த்தேன். அப்பா, நான் என் ரெண்டு கண்ணாடி பார்த்தேன்.
அப்பா அப்பா, நான் உடைக்கலப்பா, ஐசக் தான்ப்பா உடைச்சா.
வாங்கி கொடுத்த பொருளை உடைச்சது மட்டும் இல்லாம தம்பி மேல பழியா போடுற. முதல்ல போ இங்க இருந்து, போ இங்க இருந்து போ.
அப்பா,
வாங்கி கொடுக்குற பொருளுங்களை ஒண்ணுத்தையும் உருப்படியாவே வச்சுக்கிறது இல்ல, எல்லாத்தையும் போட்டு உடைக்குதுங்க. இதனால மூட் அவுட் தான் ஆகுது.
ஆ, அம்மா அம்மா, காப்பாத்துங்க, ஆ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, அம்மா அம்மா. அம்மா, நான் இல்ல.
ஹே மோனிகா, என்னாச்சு? ஏன் இப்படி கத்தின்னு வர?
அப்பா அப்பா, ஒரு பயங்கரமான ரத்த காட்டேரி இங்க வருதுப்பா.
<laughs> எங்க பசங்க, எங்க பசங்க, அவங்கள நான் சாப்பிட போறேன்.
யாருமா நீ? இங்க எதுக்கு வந்த?
<laughs> எல்லாரும் என்ன பார்த்து பயப்படுவாங்க. இந்த உலகத்திலே நான் தான் பெரிய ரத்த காட்டேரி. என்னோட பேரு சிங்கி. யார் அதை சிரிக்கிறது? யார் என்ன பார்த்து கேலி பண்ணி சிரிக்கிறது? என்னோட பேரு சிங்கி.
உன் பேரு சிங்கியா? இவ்ளோ பெரிய ரத்த காட்டேரிக்கு சிங்கின்னு பேரா? சிங்கி, சிங்கி, இந்த பேரை கேட்டா எங்கேயாவது பயமா இருக்கா? ஒரே சிரிப்பு தான் வருது. ஒரே சிரிப்பு தான் வருது.
ஏய் குட்டி பையா, என்னையா கேலி பண்ற? எனக்கு கோவம் வராது. கோவம் வந்துச்சுன்னா
என்ன வந்துச்சுன்னா? வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ?
ஆ, எனக்கு கோவம் வந்துச்சுன்னா உன்னை நான் அப்படியே சாப்பிடுவேன்.
ஆ? என்ன? என்ன சாப்பிடுறியா? இந்தா, வாங்கிக்கோ.
哎呦我的妈！